ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன டிப்ஸ் பார்க்கலான்னா, இந்த டிப்ஸ் வந்து நான் ஒரு புக்கிலேருந்து படித்தேன். ஆனால் அந்த டிப்ஸு வந்து ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு எனக்கே தெரியல. இருந்தாலும் செஞ்சு பார்க்கலான்னு செஞ்சு பார்க்குறேன். அந்த ரெண்டு பொருள் என்னென்னா, வினிகர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அது கூடவே சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துட்டு இது ரெண்டும் வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வினிகரும் சால்ட்டும் சேர்த்த தண்ணியை வந்துட்டு செம்பு பாத்திரத்தில் ஊற்றுனாலே போதும். அந்த செம்பு பாத்திரம் வந்து ஃபுல்லாக வந்துட்டு ஃபுல்லானா நனையிற அளவுக்கு போதும். அந்த செம்பு பாத்திரமே முழுகணும்னு அவசியம் இல்லை. ஊற்றிட்டு உங்கள் கையில் பாருங்கள், லைட்டாக தேய்ச்சி விடுறேன், எப்படி வந்து நல்லாவே பளிச்சுன்னு மாறிடும். இதை நான் டவுட்டாக தான் நான் செஞ்சு பார்த்தேன், நல்லாவே பளிச்சுன்னு மாறிச்சு. அதனால தான் இதை வந்து வீடியோவாக போடுறேன். இப்போ அதே தண்ணியை வச்சுட்டு நம்ம செம்பு பாத்திரம் உள்ளேயே வந்துட்டு தேய்ச்சி விட்டோங்க, ரொம்பவே க்ளீன் ஆகிடும். இதை நல்ல தண்ணியில் ஒரு முறை சும்மா லைட்டாக கழுவிட்டு, எந்த செம்பு பாத்திரமாக இருந்தாலும் சரி, பித்தளை பாத்திரமாக இருந்தாலும் சரி, நம்ம கழுவி மு முடிச்சுட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் புதுசு போல் இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.